ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்று பார்த்தீங்கன்னா குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று பத்தாம் வகுப்பு மாணவருக்கான தேர்வு முடிவு வரப்போது. பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி அடையணும்னு நான் ஆண்டு வேண்டிக்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை காலை ஏழு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரை துதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று ரெண்டு வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். இன்றைய அமிதாதி யோகம் இன்று பிற்பகல் ஒன்று ரெண்டு வரை மரணயோகம், பின்பு சித்தயோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரை கௌளவும், பின்பு மாலை ஐந்து நாற்பத்தி நாலு வரை தைத்துலம், பின்பு கரசை. இன்றைய சந்திராசிரமம் அஸ்தம் சித்திரை என்ன இந்த சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தோன்னா முதல்ல மேஷ ராசி அன்பருக்கு, இந்த மேஷ ராசி அன்பு பார்த்தா இன்று உங்களுக்கு எது எடுத்தாலும் அது ஒரு லாபத்தை கிடைக்கக்கூடிய ஒரு லாபமுள்ள ஒரு நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமையப்போகிறதுனால எந்த விஷயத்தையும் ஆதாயத்தையும் லாபத்தையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான லாபம் நிறைந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாம். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்தாலே உங்களுடைய பாதி முயற்சிக்கு அந்த பொறுமையே உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகுதுனால பொறுமையை கடைபிடிங்க, அமைதியாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. ஒரு அமைதியான இந்த பொறுமையான நாளாக உங்களுக்கு அமைப்போகுது. உங்களுக்கு மிதுராசி நண்பர்களுக்கு பார்த்தோன்னா உதவி, மற்றவருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதம் நாளாக இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா உங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உதவிகள் நிறைந்த நாளாக அமையப்போகுது. உதவிகளை பெற்றுக்கொண்டு உங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்பு பார்த்தா நற்செயல், நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு செயலும் ஒரு நல்ல செயலாக அமைப்போது. உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் வந்து ஒரு நல்ல செயலாகவோ நல்லா நடக்கக்கூடிய செயலாகவும் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு இன்று ஒரு ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான மிக தேவையான முக்கியமான செயலாக இருக்க போது அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் நீங்கள் செய்கிற செயலில் ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழு சனி பகவான் கொஞ்சம் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னிராசி அன்பர்கள் பார்த்தோன்னா பாசம் எப்பொழுதும் எல்லாமே கொஞ்சம் பாசத்தை அதிகமாக வைக்கக்கூடிய அன்பர்கள் கன்னிராசி அன்பர்கள். உங்களுக்கு பாசம் எல்லாரும் வைக்க போகிறீங்க. அதே மாதிரி மற்றவங்களும் உங்கள் மேலே கொஞ்சம் பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்பமயமான ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு செய்கின்ற செயலிலும் மற்ற உங்களுக்கு செய்கின்ற செயல் எல்லாமே எந்தவித கஷ்டமும் இல்லாமல் ஒரு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் வாங்கி கு குவிக்கக்கூடிய ஒரு இன்பமயமான நாளாக உங்களுக்கு இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னா ஒரு ஒவ்வொரு செயலிலும் உங்களுக்கு ஒரு வரவும் ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பணி செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய வரவுகள் வராமல் இருந்த வரவுகளும் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு உங்களுக்கு அமைகிறது. வருகின்ற வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தோம்னு வச்சுங்களேன், எல்லா விஷயத்தையும் போனோன்னா உங்களால் எந்தையும் வெற்றி கொள்ள முடியாது. போட்டிகள் போட்டி போட்டு ஜெயிச்சாதான் நீங்கள் அதை வெற்றி பெற முடியும். அதனால் உங்களுக்கு போட்டிகள் போட்டு போட்டே உங்களுக்கு அது பழக்கமாக. அதே சமயத்தில் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. அந்த போட்டிகளை வென்றெடுக்கக்கூடிய நாளாக ஒன்று உங்களுக்கு அமைகிறது. மகராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு இரண்டு சனி பகவான் இருந்தாலும் கொஞ்சம் அமைதியை கடைபிடிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்க அந்த அமைதியை உங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. உங்களுக்கு ஏழரை சனியுடைய ஆரம்ப காலத்தில் இருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு சால சிறந்தது, கவனம். கும்பராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றில் சனி பகவான் இருக்கார், ஜென்ம சனி உங்களுக்கு. அதனால் ஜென்ம சனி இருந்தாலும் சனி போல் கெடுத்தாலும் இல்லை, சனி போல் கொடுத்தாலும் இருந்தாலும் சில விஷயங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. அந்த விஷயத்தை பார்த்தா இன்றைக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறதுனால தைரியமாக இருங்க. மீனராசி அப்படி பார்த்தோம் வச்சு ஒரு சுகம் நிறைந்த ஒரு அற்புத நாளாக அமைகிறது. உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் மனசுக்கும் உடலுக்கும் ஒரு நிம்மதியும் ஒரு சுகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைதியான நாளாகுது. ஒரு பாட்டு கேட்டால் கூட அது ஒரு சுகமான ஒரு பாட்டாக இருக்க போகுது உங்களுக்கு. இங்கே வெளில போனால் கூட உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு சுகத்தை கொடுக்குற ஒரு நாளாக அந்த இடம் அமைப்புதான ஒரு இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கின்ற நாள் காரணத்தால் எந்தவித க கவலையும் இல்லாமல் நீங்கள் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய நபராக வேண்டி நீங்கள் இருக்க போகிறீங்க. இந்த அனைத்து ராசி நண்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் வெற்றி நாளாகவும் கண்டிப்பாக அமையும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வனை உங்கள் பணி மேற்கொள்ளுங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.